இந்தியாவில் தடை செய்யப்பட்ட டாப் டென் மூவிஸ் என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற படம் சின்ஸ். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதனுடைய டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் பாண்டே. இந்த படத்தினுடைய ஐஎம்டிபி ரேட் பார்த்தீங்கன்னா டென்னுக்கு ஃபோர் பாயிண்ட் த்ரீ தான். இந்த படத்துக்கு ஏன் பேன் பண்ணாங்க, இதுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கேரளாவில் ஒரு பாதிரியார் வந்து ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் இந்த சின்ஸ்ன்ற படம். ஸோ இந்த படத்தில் வந்து நிறைய சீன்ஸ் வந்து தப்பாக காட்டிட்டாங்க. இந்த கிறிஸ்தவர்கள், இந்த ரோமன் கத்தோலிக் இவங்கெல்லாம் வந்து ராங்கான முறையில் தப்பான முறையில் வந்து இந்த படத்தில் வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கிறிஸ்துவ அமைப்புகள்லாம் வந்து இந்த படத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த படத்தை வந்து எங்கேயுமே ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்த படத்தில் நிறைய நிர்வாண காட்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள்லாம் வந்து எழுந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீனா ரகுமானே அப்படின்ற அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா முழு நீளமாக நிர்வாணமாகவே வந்து அந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக நடிச்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து சென்சார் அதுன்னு வந்துருச்சு, ஓடிடி அதுலாம் டேரெக்டாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த காலகட்டங்களே அந்த மாதிரிலாம் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பல கேஸு அது இதுன்னு போட்டு கோர்ட்டு மூலியமாக ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முடிவுக்கு வந்து வந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு எழுந்த சர்ச்சைகளும் போராட்டங்களும் மிகப்பெரியதாக தாங்க இருந்துச்சு. அடுத்த இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பெர்சானியா. இந்த படமும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தினுடைய I M D B rating seven point six. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் தோலக்கியா தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து நஸ்ருதீன் சரியாலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. சரியா மீன்ஸ் நம்ம கமலுடைய முன்னாள் ஒய்ஃபு. ஸோ அவங்களும் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு ஏன்பா பேன் பண்ணாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த குஜராத் கலவரத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டுச்சு. ஸோ இதில் மோடி அவர்களுடைய பேரும் வந்து இதில் வந்து இடம்பெறதுனால அவங்களுடைய கட்சி இது மாதிரி பின்னடைவுலாம் ஏற்பட்டுரும், நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்றனால இந்த படத்தை வந்து தடை பண்ணாங்க. அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் வாட்டர். இந்த படமும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தினுடைய I M D B rating seven point seven. இந்த படத்தினுடைய டைரக்டர் தீபா மேத்தா அவர்கள். இந்த படத்துக்கு வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனுராக். இருக்கிற டைரக்டர்களே அதிகமாக பிரச்சனைகளை சம்பாதிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா மேத்தாவும் அனுராக் தான் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான ரைட்டிங் பண்ணக்கூடியவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமா ஜான் அப்ரஹாமா வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல மனு தர்ம கொள்கையின்படி இப்போ ஒருத்தவங்களை வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுடைய கணவர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த லேடியை வந்து கூட்டு போய் தனியாக ஒரு ஆசிரமம் மாதிரி இருக்கும், அங்கே தான் நீ வாழணும் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து அடைச்சிருவாங்க. அவங்களுடைய ஆயுள் காலம் முழுவதுமே வந்து அங்கே தான் வந்து வாழ்வாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயத்தை அந்த படத்தில் வந்து பேசியிருந்தாங்க. ஒரு பத்து வயசு குழந்தைக்கு கல்யாணம் முடிஞ்சு வச்சு அவங்களுடைய கணவர் வந்து இறந்தோடனே அந்த பத்து வயசு குழந்தைய கொண்டு போய் அந்த ஆசிரமத்தில் வந்து விடுறாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதான் அந்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்துவனுடைய மனு தர்மத்தை வந்து எதிர்த்து வந்து கேள்வி கேட்குது. இது வந்து இந்து சட்டப்படி இது வந்து தவறு தவறு இந்த மாதிரி படங்கள் வந்து ரிலீஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் வந்து இந்த படத்தை வந்து போராட்டங்கள்லாம் எழுந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு படத்தினுடைய தலைப்பை போட்டு தான் வந்து ஷூட்டிங்கே பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட எதிர்ப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு. ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து செட்டு கிட்டலாம் வந்து உடைச்சு அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நிறையாவே வந்து இந்த படத்துக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு கட்ஸ் எல்லாம் வந்து பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த படம் வந்து திரையிடப்பட்டுச்சு. ஆனால் வேர்ல்டு வைடாக வந்து உலக சினிமாக்கள்லாம் எந்த வித கட்டும் இல்லாமல் அந்த படத்தை வந்து டைரெக்டாகவே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த படமும் வந்து ஃபர்ஸ்ட் தடை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அடுத்த நாலாவதாக பார்க்க போகிற படம் பிளாக் ஃப்ரைடே. இந்த படம் ரெண்டாயிரத்தி இரு அடுத்த நாலாவதாக பார்க்க போகிற படம் பிளாக் ஃப்ரைடே. இந்த படம் ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பண்ணாங்க. இந்த படத்தினுடைய ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டென்னுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. இந்த படத்தினுடைய டைரக்டர் நம்ம அனுராக் கஷ்யப் தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல மும்பையில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பேஸ் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாரு. ஸோ அதனாலேயே வந்து இந்த படம் ரிலீஸ் பண்ணால் பல கலவரங்கள் பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்து இந்த படத்தை வந்து தடை பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் போட கூட ஆள் இல்லாமல் இந்தியன் ஓஷன் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் குரூப் தான் வந்து இந்த மியூசிக்கே வந்து போட்டாங்க அந்த படத்துக்கு. இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபி யாருன்னா நம்மளுடைய நட்டி, சதுரங்க வேட்டை நடர நட்டி தான் வந்து இதுக்கு வந்து போட்டிருந்தாரு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தங்கப்பானை அவார்டெல்லாம் வந்து வாங்குச்சு. பல தடைகள் பல பிரச்சனைகள் வந்து இந்த படத்துக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு அப்புறம் எல்லா தடையும் நீங்கி ரெண்டாயிரத்தி ஏழுல தான் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளாடியே இந்த ஒரு மூணு இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து நிறையா வந்து இதுதான் கதை அதுதான் கதைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கதைக்களங்களாகவே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து இந்த படம் வந்து சந்திச்சிச்சு. தடை செய்யப்பட்ட படங்கள்லேயே eight point five I M D B rating உள்ள ஒரே படம் இந்த பிளாக் ஃப்ரைடே மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்க. அடுத்த அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிற படம் பாஞ்ச். இந்த படத்தினுடைய டைரக்டரும் நம்ம அனுராக் கஷ்யப் தான். ஸோ அனுராக் கஷ்யப் எடுத்தாலே வந்து கண்டிப்பாக அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் ஸ்டோரி தாங்க. ஸோ கிரைம் த்ரில்லர் படத்துக்கு ஏன் பேன் பண்ணீங்க அப்படின்னா இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பூனேல நடந்த ஒரு சீரியல் கில்லர், ஸோ அந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சிகரெட் காட்சிகள், வன்முறை காட்சிகள், கொலை காட்சிகள், ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் ஓவராக இருந்ததுனால சென்சார் போர்டு வந்து கண்டிப்பாக அந்த படத்தை வந்து நாங்கள் வந்து தேட்டர் திரையிட வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து தடை பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவுமே வந்து இந்த படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகவே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன நாலு படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தடை வந்துச்சு. தடைக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் மூலமாக வந்து ரிலீஸ் ஆகி ஃபைனலாக வந்து தேட்டரில் வந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் இந்த பாஞ்ச் படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகவே இல்லை. டோட்டலாக சென்சார் போர்டே வந்து இந்த படத்தை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படம் வந்து நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் போய் நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருக்கு. இந்த படம் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபா பட்ஜெட்ல வந்து எடுத்தாங்க. ஸோ ரெண்டரை கோடி ரூபாயுமே தலையில மண்ணள்ளி போட்ட கதை தான் இந்த படம். இந்த படத்துக்கும் நட்டி அவர்களை தான் வந்து கேமராமேனை வந்து ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த ஆறாவதாக பார்க்க போகிற படம் அக்லி. இந்த படமும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தாங்க ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய டைரக்டரும் நம்ம தலைவன் அனுராக் கஷ்யப் தான். இந்த படத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னா மும்பையில் ஒரு காணா போகிற குழந்தைய க ஃபைனலாக வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு தான் கதை. ஸோ இதுக்கு ஏன்ப்பா பேன் பண்ணாங்க அப்படின்னா இது உண்மை சம்பவம் அப்படின்றனால படத்தில் நிறைய வயலன்ஸ் சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஸ்மோக்கிங் சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாலு இடங்கள்ல வந்து இருந்துச்சு. ஸோ நூற்றி நாலு இடங்களுக்கும் கீழே இந்த மாதிரி புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு அந்த எண்டில் போடுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு சீனுக்குமே வந்து இங்கே போடணும் அப்படின்ற மாதிரி சென்சார் போர்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம அனுராக் கஷ்யப் என்ன சொன்னாப்புல அப்படின்னா நான் தான் படம் ஆரம்பத்தில் டைட்டிலே போட்டேனே, அப்புறம் எப்படிங்க உள்ளேயும் போட்டுட்டு இருக்க முடியும்? ஸோ மக்கள் வந்து படம் பார்ப்பாங்களா இல்லை இதை பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்த்து வந்து பேசினாப்புல. ஸோ அதனாலே வந்து இந்த படத்தை வந்து பேன் பண்ணி விட்டாங்க. ஸோ உடனே வந்து இதை எதிர்த்து நம்ம தலைவனும் அப்படி ஒரு ஒரு சீனுக்கெல்லாம் வந்து போட முடியாது, அப்படி நீங்கள் தடை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீ சிகரெட்டே போய் தடை பண்ணுங்க, இதுக்கு எதுக்கு என் படத்தை தடை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் திரும்ப வந்து கேஸ் போட்டு விட்டாப்புல. அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் விவாதங்களுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த படம் வந்து பார்த்து முடிக்கும் போது உங்களுடைய மனநிலையே, மனிதர்களை பற்றின மனநிலையே டோட்டலாக வந்து மாறும். ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களை சேஞ்ச் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான படம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா தி பிங்க் மிரர். இந்த படமும் ரெண்டாயிரத்தி மூணுல தாங்க ப்ரீமியம் பண்ணாங்க. இந்த படத்தினுடைய டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர். இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் டென்னுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் தான். பட் இந்த படத்தை பேன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த படம் சொல்லப்பட்ட விஷயம் என்ன சொல்லுச்சு இந்த படம் அப்படின்னா, அரவாணிகளுடைய காமம், அவங்களுடைய இச்சையை பற்றி தான் இந்த படம் வந்து டோட்டலாக வந்து பேசுச்சு. இந்த படத்தில் நிறைய பாலியல் சீன்கள், இந்த ஓரின சேர்க்கையான சீன்கள்லாம் வந்து நிறைய அப்படியே வந்து நியூடாக காட்டியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து சென்சார் போர்டு வந்து பேன் பண்ணிடுச்சு. இன்றளவும் இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஆனால் உலக அளவில் எல்லா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படம் வந்து கலந்துக்கிட்டுச்சு. ஸோ இந்த படத்தினுடைய டேரக்டர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அரவாணிகளுக்கு மீதான நம்மளுடைய பார்வையை வந்து டோட்டலாக மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இருந்தும் இந்த படம் கடைசி வரைக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லை. அடுத்த எட்டாவதாக நம்ம பார்க்க போகிற படம் காமாசுத்ரா டேல் ஆஃப் லவ். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து ப்ரீமியம் பண்ணாங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் டென்னுக்கு வந்து சிக்ஸுங்க. இந்த படத்தை வந்து யார் டைரக்ஷன் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மீரா நாயர் அவர்கள் தான் வந்து டைரக்ஷன் பண்ணாங்க, ஒரு லேடி டைரக்டர். இந்த படத்தினுடைய கதைக்களம் என்னன்னா, தாரா மாயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. ஸோ தாராவினுடைய கணவர் வந்து மாயா வந்து தான் வந்து பிக்கப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மயக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த படத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் கதை. ஸோ இதுக்கு ஏன் தடை பண்ணீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாலியல் காட்சிகள்லாம் ஃபுல்லாகவே வந்து நியூடாக அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்து சென்சார் போர்டு வந்து படம் எடுக்கும் போதே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சீன்லாம் வந்து நீ எடுக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மீறி படம் எடுத்தாங்க. ஆனால் சென்சார் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து டோட்டலாக வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, பாகிஸ்தான்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காமசூத்ரா படம் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய சர்ச்சைக்கு அப்புறம் இந்த காமசூத்ரா அப்படின்ற ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லெவலில் வந்து சேல் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் புக்ஸுக்கு வரைக்கும் வந்து சேல் ஆயிருக்கு. அந்த ரெக்கார்டும் வந்து இந்த புக்ஸ் வந்து வச்சிருக்கு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் காலகட்டங்களில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிடி கேசட்லேயே விசிடி அந்த மாதிரி எல்லாமே வந்து வித்து தீர்த்துட்டானுங்க. ஸோ இந்த படம் பார்க்காத ஆளு ரொம்ப ரேர் தான். ஆனால் இந்த படம் வந்து யூடியூப்ல இருந்துச்சு. பட் இப்போ வந்து இந்த படத்தை வந்து டோட்டலாக வந்து எடுத்துட்டாங்க. இப்போ அந்த படம் வந்து யூடியூப்ல இல்லை. ஒருவேளை கிடச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பாருங்க. அடுத்த ஒன்பதாவதா நம்ம பார்க்க போற படம் பண்டிட் குயின். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல சேகர் கபூர் அவர்களுடைய டைரக்ஷன் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தினுடைய ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ். ஸோ இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேல் ஜாதி பையன் வந்து ஒரு கீழ் ஜாதி பொண்ணை வந்து இந்த மாதிரி தப்பாக வந்து நடந்து அவங்களை வந்து கைது செய்ய வச்சிருப்பான். ஸோ அதுக்கு பின்னாடி அந்த பொண்ணு வந்து வெகுண்டு எழுந்து இது வந்து எப்படி வந்து பழி வாங்குறா அப்படின்றது தான் கதை. ஸோ இந்த பூலான் தேவி அவங்களுடைய ஸ்டோரியில லைட்டாக வந்து அப்படியே பேச மட்டும் எடுத்து இந்த படத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த படத்தை வந்து சீமா அவர்கள் தான் வந்து நடிச்சிருந்தாங்க. சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நிறைய பாலியல் காட்சிகள், வன்புணர்வு காட்சிகள், அது மட்டும் இல்லாத ஜாதி ரீதியாக அந்த உயர்ந்த ஜாதியை ரொம்ப அட்டாக் பண்ணுற மாதிரியான சீன்கள்லாம் வந்து படத்தில் எடுத்திருந்தாங்க. ஸோ அதனாலேயே வந்து இந்த படத்தை வந்து பேன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் வந்து இந்தியில வந்து ரிலீஸ் ஆகி இந்த படம் வந்து நேஷனல் அவார்டும் வந்து வாங்குச்சு. ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின படமே வந்து பேன் பண்ணிட்டாங்க இந்தியாவில் அப்படின்னா, ஸோ இந்த படத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணுங்க. அடுத்த ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற படம் ஃபயர். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து பிரீமியம் பண்ணாங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் நம்ம வாட்டர் படத்தினுடைய டைரக்டரான தீபா மேத்தா அவர்கள் தான். இந்த படத்துக்கு I M D B rating seven point two கொடுத்துருந்தாங்க. இந்த படம் எதுக்காக பேன் பண்ணாங்க அப்படின்னா, இந்த படத்துல லெஸ்பியன், அதாவது ஓரின சேர்க்கை பற்றின விஷயங்களை ரொம்ப ஓப்பனாக ரொம்ப அப்பட்டமாக வந்து காட்டியிருந்தாங்க. அதாவது கணவனால் கைவிடப்பட்ட இரண்டு பெண்கள், ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லெஸ்பியன் வாழ்க்கையில வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள், பாலின இச்சைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தை வந்து காட்டியிருந்தாங்க. ரொம்ப ஓப்பனாகவே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலே வந்து இந்த படத்தை வந்து சென்சார் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது சென்சாருக்கு அப்புறம் வந்து கட் பண்ணி நிறைய சீன்கள்லாம் வந்து தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்புனது என்னன்னா, படத்தினுடைய கதாநாயகி பேர் வந்து சீதான்னு வச்சுட்டாங்க. ஸோ இது ஒன்று போதும்னு நினைக்கிறேன் நம்மளுடைய இந்தியாவில் வந்து பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கு. ஸோ இதனாலே வந்து பல இந்திய அமைப்புகள்லாம் வந்து இந்த படத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கதாநாயகியுடைய பெயரான அந்த சீதாவை வந்து நீதா அப்படின்ற மாதிரி மாற்றி அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ நான் ஓவராலாக இந்தியாவில் பேன் பண்ணப்பட்ட ஒரு பத்து படங்களை வந்து நான் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் எந்த படம்லாம் பார்த்துருக்கீங்க, எந்த படம்லாம் பார்க்கல அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோக்கான பார்ட் டூ வீடியோ வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதற்கான வீடியோவும் வந்து நான் கண்டிப்பாக ரெடி பண்ணி போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனல் பெரிய சேனலாக இல்லைங்க, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய சேனல் வந்து மென்மேலும் வளரும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பை.